அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் அப்புறம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து முதல்ல இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்கானது அப்படின்னா நீங்க ஆல்ரெடி தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம லாஸ்ட் செப்டம்பர் 2, 2025 ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது நம்மளுடைய யூடியூப் சேனல் அன்னத்த தேதியில 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிவ் அவே கண்டெஸ்ட் வந்து நான் ஒரு வீடியோவா அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன். கரெக்டா செப்டம்பர் 2ஆம் தேதி நான் அனௌன்ஸ் பண்ணணுங்க. 40 நாள் டைம் கொடுத்தேன். இதோட வேலிடிட்டி எண்ட் பீரியட் எப்போ வரைக்கும் நான் கொடுத்திருந்தேன் அப்படின்னா அக்டோபர் 12 இரவு 11:59 PM வரைக்கும் நான் இப்படி ஒரு 40 நாள் வந்து நான் கொடுத்திருந்தேன். இந்த இன்பிட்வீனான பீரியட்ல யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அப்படி இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு 4 ஸ்டெப் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த 4 ஸ்டெப்பை யார் கம்ப்ளீட் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்களோ அவங்க வந்து இதுல ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்டா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவான பார்ட்டிசிபென்ட் நிறைய பேர் எக்கச்சக்கமான பார்ட்டிசிபென்ட் வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. இப்போ 40 நாள் டைமும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வின்னரை செலக்ட் பண்றதுக்கான டைமும் வந்துருச்சு. நம்மளும் வின்னரை வந்து செலக்ட் பண்ண போறோம்ங்க. முக்கியமா தீபாவளி அன்னைக்கு தான் இந்த வின்னர் செலெக்ஷன் வந்து நான் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. ஆமாங்க, நான் தீபாவளி அன்னைக்கு இந்த வின்னர் செலெக்ஷன் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம் அப்படின்னா யார் அந்த வின்னரோ அவங்களுக்கு ஒரு போனஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் தீபாவளி அன்னைக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும். அதனாலதான் இந்த தீபாவளி நாளை சூஸ் பண்ணி நான் இந்த வின்னர் செலெக்ஷன் வந்து நான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். வின்னரை வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ண போறோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி அந்த வீடியோலயே நான் தெளிவா நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்ன அந்த 4 ஸ்டெப்பு கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு கீழே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் பண்ணியிருக்கிற சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தரை தான் நான் ரேண்டமா வந்து நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பார்த்தோம்னா நம்ம அந்த கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு கீழே 707 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த 707 பேர்ல இருந்து நான் ஒருத்தரை வந்து நான் வந்து வின்னரா வந்து நான் செலக்ட் பண்ண போறேங்க. வின்னரை எப்படி நம்ம செலக்ட் பண்ண போறோம் அப்படின்னா ரேண்டம் மெத்தட்ல தான் வந்து செலக்ட் பண்ண போறோம். கிவ் அவே வின்னரை செலக்ட் பண்றதுக்கு ஆன்லைன்ல நிறைய வெப்சைட் வந்து இருக்குங்க. அதுல ஒரு வெப்சைட்டை நம்ம சூஸ் பண்ணி நம்ம அதுல தான் வந்து நம்ம வின்னரை வந்து நம்ம செலக்ட் பண்ண போறோம். சரி வாங்க, நேரத்தை தாமதப்படுத்தாம நம்ம வின்னரை வந்து செலக்ட் பண்ணிடலாம்.
இப்போது வின்னரை வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். என்னோட டெஸ்க்டாப்பில் வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. அதில் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து வீடியோ செக்ஷன் போயிட்டு நம்மளுடைய அந்த 10,000 கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து பார்த்துக்கலாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், வீடியோ வந்து இந்த ரைட் சைட் கார்னரில் தேர்டு டேப்பில் வந்து உங்களுக்கு இருக்குது. அந்த வீடியோ வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். அதுக்கு கீழே வந்து 707 பேர் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. ரேண்டம் வின்னர் சூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். கிவ்அவே வின்னரை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டை நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் யூடியூப் ரேண்டம் கமெண்ட் பிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நம்மளோட URL வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். URL வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீடியோவோட டைட்டில் வந்து ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது பாருங்கள். அந்த டைட்டிலுக்கு கீழே நம்மளுடைய சேனல் நேமும் வந்து ஷோ ஆகுது. சேனல் நேமுக்கு கீழே அந்த வீடியோவுக்கு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஷோ ஆகுது. அதில் 707 கமெண்ட் வந்து இருக்குங்க.
அடுத்தது லெஃப்ட் சைடில் எனக்கு யூனிக் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வேணும், அதனால் நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ரிப்ளை கமெண்ட்ஸ் வேண்டாம், அதனால் நான் அதை செலக்ட் பண்ணலை. நம்பர் ஆஃப் வின்னர்ஸ் வந்து எவ்வளோன்னு கேட்குது. நம்மளுக்கு ஒரே ஒரு வின்னர் போதும், அதனால் ஒன்றுன்னு மட்டும் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது ஃபைனலாக கீழே pick a random YouTube comment அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடலாங்க. இப்போது ஒரு ரேண்டம் வின்னரை அதுவே செலக்ட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, இப்போ வந்து வின்னர் வந்து செலக்ட் ஆயாச்சு. ஜெனிஃபர் வில்சன் அப்படிங்கிறவங்கள தான் வந்து இது வின்னராக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜெனிஃபர் வில்சன், நீங்கள் தான் வந்து வின்னராக வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, சூப்பர், நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள் பிரதர், உங்கள் சேனல் வீடியோஸ் ரியலி யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆல் the best அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க.
எஸ், இப்போ வந்து நம்ம வின்னர் செலெக்ஷன் வந்து முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ரேண்டமா தேர்வு பண்ணதுல யார் வின்னர் அப்படின்னா ஜெனிஃபர் வில்சன், இவங்க தான் வந்து வின்னர். ஜெனிஃபர் வில்சன் மேடம், நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து வின்னர். ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் ஜெனிஃபர் வில்சனுக்கு ஒரு வாழ்த்துக்களை வந்து சொல்லிருங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சப்ஸ்கிரைபருக்கு இந்த 10,000 ருபீஸ் போறது எனக்கு உண்மையாலுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 10,000 ருபீஸையும் நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா வந்து அமையும். ஜெனிஃபர் வில்சன், நீங்க ஆல்ரெடி வந்து அந்த 4 ஸ்டெப் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஐடென்டி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குதுங்க. நம்மளுடைய சேனல் மெயில் ஐடிக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது ஐடென்டி வெரிஃபிகேஷன் எப்படி பண்றது அப்படிங்கறது எல்லாமே நான் கிளியரா வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ் நீங்க வின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நம்ம சேனல்ல அடுத்தடுத்து நிறைய கிவ்அவே ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். இந்த கண்டெஸ்ட்ல நீங்க ஜெயிக்கலினாலும் பரவாயில்ல, அடுத்த கண்டெஸ்ட்ல வந்து நீங்க கண்டிப்பா வந்து ஜெயிக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எதுவுமே வந்து முதல் முயற்சியிலேயே வந்து வெற்றி கிடைச்சிராது. அடுத்தடுத்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தா தான் வந்து வெற்றி வந்து கிடைக்கும். பேலன்ஸ் இருக்கிற எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்குமே வந்து நான் மனசார நான் ஒரு வாழ்த்துக்கு வந்து நான் தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா நீங்க முழு முயற்சியோட நீங்க வந்து இந்த பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கெல்லாமே வந்து நானும் நம்மளுடைய சேனலும் கண்டிப்பா நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் இல்லாம நம்ம pollachi vivasaayi channel இந்த அளவுக்கு வந்து உயர்ந்து வந்திருக்காதுங்க. நீங்க இல்லை அப்படின்னா நானும் இல்லை, நம்ம சேனலும் வந்து இல்லை. ஸோ மீண்டும் எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை நான் க்ளோஸ் பண்றேங்க. நன்றி, வணக்கம்.